நகைக்கடன் தள்ளுபடி யார் யாரெல்லாம் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள் அவர்களுடைய லிஸ்ட்டை எடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டுறவுத்துறைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசாணையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. கூட்டுறவுத்துறை வங்கிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதியானவர்கள் யார், தகுதி இல்லாதவங்க யார் அப்படின்ற பட்டியலை வந்து தயாரிச்சுட்டு வராங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இது. இந்த வீடியோவில் வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள், தகுதி இல்லாதவர்கள், உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் வந்து செய்யணும், என்னென்னலாம் செஞ்சிருக்க கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உடனடியாக இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்க, நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்காக 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போனா தான் வந்து உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நகைக்கடன் தள்ளுபடி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் உள்ள பெண்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நகைக்கடன் தள்ளுபடி வந்து இந்த எலெக்ஷன்லேயும் ஆகுமா? கடந்த 2021 பார்த்திங்க அப்படின்னா 5 சவரன் நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. நிறைய பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. ஒரு சில பேர்த்துக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகலை. ஸோ அதே போல் இந்த எலெக்ஷன்லேயும் வந்து ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் கூட்டுறவு வங்கிக்கு படையெடுத்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் கேள்விப்படுறோம். அதாவது கூட்டுறவு வங்கியில் வந்து நிறைய பேர் தங்களுடைய நகையை வந்து வைக்கிறாங்க. இந்த எலெக்ஷன்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து வைக்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் வரப்போது முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த வாட்டியும் நகைக்கடன் தள்ளுபடி நிச்சயமாக உண்டு. ஆனால் யார் யாருக்கு அப்படின்ற வந்து தகுதியானவர்களோட பட்டியலை வந்து தயாரிக்க சொல்லியிருக்காங்க. கூட்டுறவுத்துறை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மும்முரமாக வந்து இதற்கான லிஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வராங்க. யார் இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷனில் இவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும், இவங்க ஆகிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்ற வந்து லிஸ்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தகுதியானவர்கள் யார் யார், தகுதி இல்லாதவர்கள் யார் யார் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக யாருடைய எலெக்ஷன் வந்தாலும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது நிச்சயமாக ஆகக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா லிஸ்ட்டு வந்து பல்வேறு வகைகளாக வந்து பிரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது. அதாவது கணினி மூலம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சங்கங்களில் பல சுற்றறிக்கைகள் வந்துள்ளதால் இவற்றில் குழப்பங்கள் உள்ளன. இருப்பினும் எடுக்கப்பட்ட விவரங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு குடும்ப அட்டையில் ஒருவர் பெயரில் வைக்கப்பட்டுள்ள 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் மட்டுமே தள்ளுபடி ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கக்கூடும். மேலும் நிறைய தகுதிகள் வந்து வேணும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா. ஃபஸ்ட்டு தகுதி வந்து என்ன அப்படின்னா, ஒரு ration கார்டு நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 4 பேர் இருக்கிறாங்க அந்த ration கார்டில் அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தர் இந்த கூட்டுறவுத்துறை வங்கியில் வந்து அவங்களுடைய பேரில் உங்களுடைய நகையை வச்சுருந்தாங்க அப்படின்னா அது வந்து நிச்சயம் தள்ளுபடி ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன்ஸ். ஸோ இது மட்டுமே கிடையாது. ஸோ ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருத்தர் மட்டும்தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னா அது கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ration கார்டு இருக்கணும். ration கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து ration கார்டு புதுசாக அப்ளை பண்ணி இருக்கிறவங்களுக்கு கூட நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். மகளிர் உரிமை தொகை நீங்கள் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் நமக்கு தகுதியானவர்களுக்கு தான் இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒன்று ஆகும். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கணும், நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றத வந்து பார்ப்போம். அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமான வரி கட்டுபவராக அரசு ஊழியராக வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களாம் வந்து இருக்கக்கூடாது. இது வந்து தகுதி இல்லாதவர்களுக்கு சொல்கிறேன். தகுதி இல்லாதவர்கள் நீங்கள் வந்து வருமான வரி கட்டுறீங்க, அதாவது இன்கம் டேக்ஸ் கட்டுற, வீட்டு வரி வேறு வருமான வரி வேறு, எல்லாருக்கும் தெரிஞ்சும். கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வருமான வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு நிச்சயமாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறாங்க, அவங்க பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு நகைக்கடன் வங்கியில் நகைக்கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர்க்கடன் பெற்றிருந்தால் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. ஆல்ரெடி பயிர்க்கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயிர்க்கடன் வந்து தள்ளுபடி ஆகும். ஸோ பயிர்க்கடன், விவசாய கடன், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று தான் வந்து ஆகும். நீங்கள் மூணுமே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மூணுமே வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கான சான்ஸ் இல்லை. அப்புறம் அந்தோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை பெற்றவர்கள் அவர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்நிலையில் நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை உங்களுடைய வங்கி கணக்கோடு நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கணும். பேன் கார்டு இல்லாதவங்க உடனடியாக பேன் கார்டு எடுத்து நீங்கள் வந்து உங்கள் கூட்டுறவு வங்கியில் கொண்டு என்னோடய பேன் நம்பரை என் அக்கௌண்ட் நம்பரோடு சேருங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் வருமானம் வந்து உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் இருந்தால் உங்களுக்கு தள்ளுபடி ஆகாது. அதனால் பேன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ration கார்டில் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், முதியோர் பென்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று உங்களுக்கு ஆகும். மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுய உதவி குழுக்களில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். சுய உதவி குழுக்களில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி ஆக போகுது. மேலும் வந்து நிறைய தகுதிகள் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.